குழந்தை உரிமைகள் மற்றும் கருத்துக்கள், Concept of child rights. குழந்தை உரிமை என்றால் என்ன? மனித உரிமை சாசனம் ஐக்கிய நாடுகளில் சபையின் முடிவின்படி குழந்தை உரிமை சாசனம் என்பது 1989ஆம் வருடம் வெளியிடப்பட்டது. இந்திய அரசாங்கம் 1992ஆம் வருடம் இந்த உரிமை சாசனத்தில் கையெழுத்திட்டது. குழந்தைகள் உரிமை சாசன கொள்கைகள் என்னென்ன? இந்த சாசனத்தில் மொத்தம் 54 விதிகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றுள் மிக முக்கியமான விதிகள்: 18 வயது நிரம்பாத அனைவரும் குழந்தைகள், ஆண் குழந்தை பெண் குழந்தை பாகுபாடின்றி சமமாக நடத்துவது, காலநிலை மாற்றங்கள், குழந்தைகளின் பாதுகாப்பை முன்னிலைப்படுத்துவது, குழந்தைகள் நலனை கருத்தில் கொண்டு அனைத்து முடிவுகளையும் எடுப்பது. குழந்தை சாசனத்தில் மொத்த விதிகளையும் உள்ளடக்கிய நான்கு அடிப்படை உரிமைகள் என்னென்ன அப்படின்னா, வாழும் உரிமை, வளர்ச்சிக்கான உரிமை, பாதுகாக்கும் உரிமை, பங்கேற்கும் உரிமை. வாழ்வது, வளர்ச்சியடைவது, பாதுகாப்பது, பங்கேற்பது. குழந்தைகளின் கல்வி, ஆரோக்கியம் போன்றவற்றை முன்னிட்டு குழந்தைகளுக்கான உணவு, உடை, இருப்பிடம் ஆகியவற்றை அமைத்து தர வேண்டும். குழந்தைகள் வளர்வதற்கான சுதந்திரமாக செயல்பட விட வேண்டும். குழந்தைகள் சுதந்திரமாக வளர வேண்டும். சுதந்திரம் மூன்று வகை: பேச்சு, கருத்து, வாழ்க்கை. பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம், வாழ்க்கை சுதந்திரம். குழந்தைகளின் வளர்ச்சி பற்றிய சிந்தனை தான் நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்து முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. குழந்தை கருத்து மற்றும் வரையறை, Concept and definition of child. உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சர்வதேச சட்டத்தின்படி 18 வயதுக்குள் உள்ள ஒவ்வொரு மனிதனும் குழந்தைகள் என்று வரையறுக்கப்படுகிறது. UNCRC, United Nations Convention on the Rights of the Child, United Nations Convention on the Rights of the Child, குழந்தைகள் உரிமைகள் மீதான ஐக்கிய நாடுகளின் மாநாடு. இதன் வரையறைகள் படி பல நாடுகள் இதை சட்டத்திட்டங்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. இந்தியாவை பொறுத்தவரை 18 வயதிற்கு கீழே உள்ளவர்கள் சட்டபூர்வமான உரிமைகளும் பாதுகாப்பும் பெற தனிப்பிரிவினராக கருதப்படுகிறார்கள். வாக்குரிமை, வாகன ஓட்டும் உரிமை, சட்டபூர்வமான ஒப்பந்தங்களை செய்து கொள்ளும் உரிமை ஆகியவை எல்லாமே 18 வயது நிரம்பிய பின்னர் தான் வழங்கப்படுகின்றன. 18 வயதுக்கு குறைந்த பெண்ணும் 21 வயதுக்கு குறைந்த ஆணும் திருமணம் செய்து கொள்வது 1929 குழந்தை திருமண தடை சட்டத்தின் மூலம் தடுக்கப்படுகிறது. குழந்தை என்றால் என்ன? குழந்தை பருவத்தின் முக்கிய அம்சங்கள் என்ன? குழந்தைகளுக்கு மட்டும் எதனால் சிறப்பு கவனம் தேவைப்படுகிறது?
18 வயது பூர்த்தியடையாத பருவ பெண்ணும் 21 வயது நிறைவடையாத ஆணும் குழந்தைகளாக கருதப்படுவார்கள். கிராமம், நகரம், மலைப்பகுதி எல்லாவற்றிற்கும் இந்த சட்டத்திட்டங்கள் பொருந்தும். ஒவ்வொரு மனிதனும் தனது குழந்தை பருவத்தை கடந்தே ஆக வேண்டும். குழந்தைகள் தனது பருவ காலங்களில் பல்வேறுபட்ட அனுபவங்களை பெறுகிறார்கள். அனைத்து குழந்தைகளும் தவறாக பயன்படுத்துவது, கொடூரமாக நடத்துவது என்பது தவிர்க்கப்பட வேண்டும். குழந்தை பருவத்தை தாண்டிய மன உளைச்சல் மற்றும் உடல் உழைப்பு போன்றவற்றிலிருந்து பாதுகாக்க வேண்டும். குழந்தைகளுக்கு எதனால் சிறப்பு கவனம் தேவைப்படுகிறது? குழந்தைகள் தாங்கள் வாழும் சூழ்நிலையில் பெரியவர்களை விட மிகவும் பலவீனமான நிலையில் இருக்கிறார்கள். குழந்தைகள் சமூக சூழ்நிலை, அரசாங்கத்தின் நிர்பந்தம் போன்ற காரணிகளால் பெரியவர்களை விட அதிகம் பாதிப்படைகிறார்கள். குழந்தைகள் பெற்றோர்களின் சொத்துக்கள். அதனால் அவர்கள் ஏதும் அறியாத சிறுவர்கள் மட்டுமே என்ற கருத்து நிலவுகிறது. குழந்தைகள் தங்களுக்கான சுய விருப்பத்தையும் சிந்தனையையும் கருத்துக்களையும் கொண்டவர்கள் என்பதை பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. பெற்றோர்கள் குழந்தைகளை வழிநடத்துவதற்கு பதிலாக அவர்களது வாழ்க்கை குறித்த அனைத்து முடிவுகளையுமே எடுக்கிறார்கள். குழந்தைகளுக்கு ஓட்டுரிமை இல்லை என்பதால் அவர்களுக்கு எந்த பலமும் இல்லை. அதனால் அவர்களது கோரிக்கை பெரும்பாலும் நிராகரிக்கப்படுகின்றன. குழந்தைகள் தவறாகவும் கொடூரமாகவும் நடத்தக்கூடிய அவல நிலைக்கு உள்ளாகிறார்கள்.